கதை நேரம். தலைப்பு நான். ஒரே ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். ராஜான்னு இருந்தால் அவருக்கு மந்திரி இல்லாமலா அவரும் இருந்தார். அந்த அமைச்சர் ஒரு நாள் ஒரு காட்டுக்கு போனார். அந்த காட்டில் ஒரு துறவி உட்கார்ந்திருந்தார். அந்த துறவியை பார்த்த உடனே இவர் ஓடி போய் அவர் காலில் விழுந்து வணங்கினார். உடனே அந்த துறவி அமைச்சருக்கு ஆசீர்வாதம் பண்ணினார். அவரை வாழ்த்தினார். நூறாண்டு காலம் வாழ்கன்னு சொன்னார். அது கேட்ட உடனே அமைச்சருக்கு ரொம்ப திருப்தியாயிடுச்சு. மனசு நிறைஞ்சு போச்சு. அந்த நிறைவோட அரண்மனைக்கு திருப்பி வந்தார். நேராக ராஜாவை போய் பார்த்தாரு. எங்கே போயிட்டு வரீங்கன்னு கேட்டார் ராஜா. இது மாதிரி காட்டுக்கு போயிட்டு வர்றேன், அது சம்பந்தமாக தான் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு அவசரமாக ஓடியாந்தேன் அப்படின்னாரு. என்ன விஷயம்னு கேட்டார். காட்டில் ஒரு துறவி உக்காந்துருக்காரு. அவரை பார்த்ததுமே காலில் விழணும்னு தோணுச்சு, விழுந்தேன். உடனே அவர் மனசார என்னை வாழ்த்தினார், ஆசீர்வாதம் பண்ணினார், நூறாண்டு காலம் வாழ்கன்னு வாழ்த்தினார். நீங்களும் அந்த சாமியார்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கினா நல்லதுன்னு சொன்னார். ராஜா யோசித்து பார்த்தாரு. போயிட்டு வந்தா நல்லதுதான்னு முடிவு பண்ணினார். இப்போ நமக்கும் நிலைமை சரியில்லாமல் இருக்குது. பக்கத்து நாட்டு ராஜா எப்போ நம்ம மேலே பாயலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். அதனால் சாமியார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டா அது நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும்னு முடிவு பண்ணினார். உடனே புறப்பட்டு போனார் காட்டுக்கு. தனியாவா போனார்? சகல பரிவாரங்களோட போனார். ராஜானா சும்மாவா? ரொம்பவும் ஆடம்பரமாக ஏக தடபுடலா காட்டுக்கு போய் சேர்ந்தார். இவர் போய் சேர்ந்த நேரத்தில் அந்த துறவி தியானத்தில் இருந்தார். சுவாமி தியானத்தில் இருக்காரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க அங்கே இருந்த சீடர்கள். நான் யார் தெரியுமா? இந்த நாட்டு மன்னன். ராஜா வந்திருக்காருன்னு உங்கள் குரு கிட்ட சொல்லுங்க அப்படின்னு உத்தரவு போட்டார் ராஜா. முனிவரோட தியானத்தை கலைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க சீடர்கள். சரி, வேற வழி இல்லை, ராஜா காத்துக்கிட்டு இருந்தார். ரொம்ப நேரம் கழித்து முனிவர் கண்ணை முழிச்சு பார்த்தாரு. நான் தான் இந்த நாட்டு ராஜா வந்திருக்கேன். என்னோட அமைச்சர் இங்கே வந்திருந்ததாகவும் நீங்கள் அவரை வாழ்த்தினதாகவும் கேள்விப்பட்டேன். அதுதான் நான் வந்தேன். என்னையும் நீங்கள் வாழ்த்தணும், ஆசீர்வாதம் பண்ணணும்னாரு. முனிவர் நிமிர்ந்து பார்த்தாரு. அமைச்சரை வாழ்த்துனதை விட என்ன கொஞ்சம் அதிகமாகவே வாழ்த்தணும் நீங்கள். ஏன்னா நான் ராஜா இல்லையா, அதனால்.
அப்படின்னு வேற கேட்டுக்கிட்டாரு. அமைச்சரை நூறாண்டு காலம் வாழ்கன்னு வாழ்த்தினார். அதுக்காக ராஜாவை நூற்றி பத்தாண்டு காலம் வாழ்கன்னா சொல்ல முடியும்? முனிவர் அது பற்றியெல்லாம் ஒன்றுமே யோசிக்கலை. நிமிர்ந்து ராஜாவை பார்த்தாரு. நான் செத்த பிறகு வா அப்படின்னு, நான் செத்தப்புறம் வா உன்னை வாழ்த்துறேன்னு சொல்லிட்டாரு. ராஜாவுக்கு ஒன்றுமே புரியலை, ஒரே குழப்பமாக போச்சு. திருப்பி வந்துட்டார். அமைச்சரை கூப்பிட்டாரு, விஷயத்த சொன்னார். முனிவர் இது மாதிரி சொல்லிவிட்டார், எனக்கு ஒன்றுமே புரியலை, அதான் திரும்பி வந்துட்டேன்னாரு. முனிவர் அப்படி சொன்னதுக்கு என்ன அர்த்தம்னு அமைச்சருக்கு புரிஞ்சு போச்சு. ராஜாவுக்கு அதை விவரமாக எடுத்து சொன்னார். மன்னா, முனிவர் நான் அப்படின்னு சொன்னது தன்னை பற்றி இல்லை, உங்ககிட்ட இருக்கிற நான் அப்படிங்கிற அகங்காரத்தை தான் அவர் அப்படி சொல்லியிருக்காரு. அந்த நாங்கிற செருக்கு உங்ககிட்ட இருந்து ஒழிஞ்சதுக்கப்புறம் அவர் தன்கிட்ட வர சொல்லியிருக்காரு அப்படின்னு அமைச்சர் விளக்கினார். ராஜாவுக்கு அதுக்கப்புறம் தான் விவரம் புரிஞ்சது. தன்கிட்ட இருந்த அகங்காரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்க ஆரம்பித்தார். அது பூராவும் ஒழிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் துறவிக்கிட்ட போனார். மனப்பூர்வமாக ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டு வந்து சேர்ந்தார். இதில் இருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இந்த நான்கிற நம்மக்கிட்ட இருந்து போனாத்தான் பெரியவங்க ஆசீர்வாதமே நமக்கு கிடைக்கும் போல இருக்கு. இந்த கதையை அரைகுறையாக புரிஞ்சிக்கிட்ட ஒருத்தர் இருந்தார். அவர் ஒருத்தர்கிட்ட கடன் கொடுத்துருக்காரு. அதை வசூல் பண்ணுறதுக்காக போனார். அவர் இவரை பார்த்துட்டு நான் செத்த பிறகு வா அப்படின்னு சொல்லிவிட்டார். அந்த முனிவர் சொன்னது மாதிரி இவரும் திரும்பி வந்து தன்னுடைய அகங்காரத்தை எல்லாம் விட்டுட்டு மறுபடியும் அவர்கிட்ட போனார். அங்கே போய் பார்த்தா அந்த ஆள் கடன் வாங்கினாலும் நிஜமாவே செத்து போயிருக்காரு. சாகிறதுக்கு முன்னாடி தன் பிள்ளைங்க கிட்ட ஒரு லெட்டரை எழுதி கொடுத்து அவர் தேடிக்கிட்டு வந்தாருன்னா கூடுன்னு சொல்லியிருக்காரு. அவரும் அதை வாங்கி பிரித்து படித்து பார்த்தாரு. நான்கிற அகங்காரம் இப்போ உங்ககிட்ட இருக்காதுன்னு நினைக்கிறேன். அது இல்லைன்னா அதுக்கப்புறம் என்னதுங்கிற எண்ணமும் இருக்கிறதுக்கு நியாயம் இல்லை. இந்த அளவுக்கு மாறினதுக்கு அப்புறம் அந்த பணம் என்னதான் இருந்தா என்ன, ஒன்னதாக இருந்தால் என்ன, எல்லாம் ஒன்று தான், போயிட்டு வான்னு எழுதியிருந்தது. <laughs> சிரிங்க சிரிங்க சிந்திங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி.